திரு சந்திரசேகர் தலைமையிலான மத்திய அமைச்சரவையின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திரு ஆர் வெங்கட்ராமன் ஏற்றுக்கொண்டுள்ளதாக இன்று மாலை குடியரசுத் தலைவரின் மாளிகையில் வெளியான அறிவிப்பு கூறியது. வணக்கம். திரு சந்திரசேகர் தலைமையிலான மத்திய அமைச்சரவையின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் திரு ஆர் வெங்கட்ராமன் ஏற்றுக்கொண்டுள்ளதாக இன்று மாலை குடியரசுத் தலைவரின் மாளிகையில் வெளியான அறிவிப்பு கூறியது. மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் வரை தொடர்ந்து ஆட்சியில் இருக்குமாறு திரு சந்திரசேகர் அமைச்சரவையை குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளதாக அந்த அறிவிப்பு கூறியது. மக்களவை கலைக்கப்பட வேண்டும் என்பது பற்றிய பிரதமரின் இதர பரிந்துரைகள் பற்றி தனியே முடிவெடுக்கப்படும் என்றும் குடியரசுத் தலைவர் மாளிகை அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு சந்திரசேகர் இன்று தமது அமைச்சரவையின் ராஜினாமாவை அறிவித்ததும் குடியரசுத் தலைவர் திரு ஆர் வெங்கட்ராமனை சந்தித்து நாடாளுமன்றத்திற்கு புதிதாக தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்று கூறினார். பதினைந்து நிமிட நேரம் குடியரசுத் தலைவரை சந்தித்து பேசிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எனது அமைச்சரவையின் ராஜினாமாவை அளித்திருக்கிறேன் என்று தெரிவித்தார். நான்கு மாத கால ஜனதாதள் எஸ் அரசின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார். புதிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிற வரை ஆட்சியில் தொடருமாறு தங்களை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார் என்று திரு சந்திரசேகர் கூறினார். புதிதாக தேர்தல்கள் நடத்தப்பட்டு மக்களின் தீர்ப்பு பெறப்பட வேண்டும் என்று தாம் குடியரசுத் தலைவரை கேட்டுக் கொண்டதாகவும் அவர் கூறினார். மத்தியில் ஆட்சி அமைக்க காங்கிரஸை முன்வருமானால் அதை தமது கட்சி ஆதரிக்காது என்று பிரதமர் திரு சந்திரசேகர் அறிவித்தார். தேர்தல் நடத்தி மக்களின் தீர்ப்பை பெறுவது ஒன்றே வழி என்று அவர் கூறினார். குடியரசுத் தலைவரிடம் ராஜினாமாவை அளித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர், எனக்கு ஆதரவு அளிக்க மறுத்த ஒரு கட்சி என்னுடைய ஆதரவை எதிர்பார்க்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். தேர்தல் ஒன்றே வழி என்றாலும் முடிவு எடுக்க வேண்டியது குடியரசுத் தலைவரின் உரிமையாகும். ஆகவே இதுதான் நடக்கும் என்று முன்கூட்டி எதையும் கூற விரும்பவில்லை என்றார். ராஜினாமா செய்வது என்ற பிரதமர் திரு சந்திரசேகரின் முடிவு ஒரு தன்னிச்சையான முடிவு என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு ராஜீவ் காந்தி கூறினார். இன்று திரு சந்திரசேகரின் அறிவிப்பு மக்களவையில் வெளியானவுடன் செய்தியாளர்களிடம் பேசிய திரு ராஜீவ் காந்தி, இத்தகைய ஒரு முடிவை பிரதமர் எடுத்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றார். யாரும் திரு சந்திரசேகர் தலைமையில் உள்ள அரசுக்கு எதிராக வாக்களித்து அவ்வரசு விலகச் செய்யவில்லை என்று திரு ராஜீவ் காந்தி கூறினார். பிரதம மந்திரியின் அறிவிப்பை தொடர்ந்து நிலைமை பற்றி ஆராய்வதற்காக தம்முடைய கட்சி தலைவர்களில் சிலரோடு திரு ராஜீவ் காந்தி அவசர ஆலோசனை நடத்தினார். மத்தியில் அரசு அமைவது பற்றிய நிலைமையை தமது கட்சி ஆராய்ந்து வருவதாக திரு ராஜீவ் காந்தி குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சி அரசு அமைக்க தன்னை அழைக்குமாறு கேட்டுக்கொள்ளுமா என்ற ஒரு கேள்விக்கு முதலில் பிரதம மந்திரி குடியரசுத் தலைவரை சந்திக்கட்டும் என்று திரு ராஜீவ் காந்தி பதிலளித்தார். திரு சந்திரசேகர் தமது அரசு விலக தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் அறிவிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னதாக திரு ராஜீவ் காந்தி குடியரசுத் தலைவரை சந்தித்து பேசிவிட்டு வந்தார். அது பற்றி கேட்கப்பட்ட போது தமது இல்லம் போலீசாரால் கண்காணிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக உருவாகியுள்ள நெருக்கடி பற்றியும் அந்த நெருக்கடி தீர்க்க முன்வைக்கப்பட்ட யோசனைகள் குறித்தும் அவற்றுக்கு அரசு தரப்பிலிருந்து கிடைத்த பதில்கள் குறித்தும் தாம் குடியரசுத் தலைவரிடம் விளக்கியதாக திரு ராஜீவ் காந்தி தெரிவித்தார். தமது கட்சி திரு சந்திரசேகர் அரசுக்கு அளித்த ஆதரவை விலக்கிக் கொள்ளவில்லை என்றும் தமது கட்சி மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டதாகவும் அரசியல் நெருக்கடி எதையும் அரசுக்கு தாங்கள் உருவாக்கவில்லை என்றும் திரு ராஜீவ் காந்தி கூறினார்.